சிறுகதை மேலை நாட்டவர் வரவால் தமிழுக்கு புதிய வரவாக விளங்குவதுதான் சிறுகதை. வாவேசு ஐயர் அவர்களின் மங்கையர்க்கரசியின் காதல் தமிழில் சிறுகதை முழு வடிவம் பெற்ற நிலையில் மலர்ந்த முதல் சிறுகதை என்று திறனாய்வாளர்கள் கூறுவார். வீரமாமுனிவர், வீராசாமி செட்டியார், தாண்டவராய முதலியார், பாரதியார், மாதவையா, வாவேசு ஐயர் முதலானோர் தமிழ்ச் சிறுகதை உலகில் முன்னோடிகள் என்று சொல்லுவார்கள். அக்காலந்தொட்டு இன்றுள்ள தமிழ்ச் சிறுகதைகள் பல்வேறு நிலைகளில் வளர்ந்திருக்கின்றன. அந்த காலத்தில் இருந்து இன்று வரை தமிழ்ச் சிறுகதைகள் பல்வேறு நிலைகளில் வளர்ந்திருக்கின்றன. சிறுகதை என்றால் என்ன? சுவையான ஒரு நிகழ்ச்சி அல்லது சூழ்நிலை அமைப்பு, கவர்ச்சிகரமான ஒரு காட்சி, நெருங்கி பின்னப்பட்ட சிறு நிகழ்ச்சிகள், ஒருவரின் தனிப்பண்பு, ஒரு சிறு அனுபவம், வாழ்க்கையின் ஒரு வெற்றி, அற உணர்வுகளின் விளைந்த ஒரு சிக்கல், இவற்றுள் ஏதேனும் ஒன்று அல்லது இவை போன்ற ஏதேனும் ஒன்று நல்ல சிறுகதையின் அடிப்படையான இலக்கணமாக அமையலாம் என்று மு. வரதராசனார் கூறுவர். சிறுகதை என்னும் வடிவினுள் சிலவற்றை கூறி அவற்றால் பலவற்றை எண்ண தூண்டுவனவாக அமைக்கும் பண்பு போற்றத்தக்கதாக இருக்கின்றது. சுருங்கச் சொல்வதாக இருந்தாலும் கூறப்படும் கதை பொருள் உணர்ச்சி புலப்பட விளக்கப்பட்டிருக்க வேண்டும் என்றும் சொல்லுவார்கள். சிறுகதையில் நோக்கம், குறிக்கோள், செயல், உணர்வு ஆகியவை சிதறாமல் ஒன்றுபட்டு அமைய வேண்டும். அதாவது ஒரு நோக்கம், அதற்கு இடையூறாக வேறு ஒன்று புகாமல் அமைய வேண்டும். ஒரு குறிக்கோள், அதை ஒரே போக்கில் புலப்படுத்த வேண்டும். ஒரே செயல், அதை தெளிவுற காட்ட வேண்டும். ஒரே உணர்வு, அதை உள்ளத்தே பதியுமாறு உணர்த்த வேண்டும். இது போன்ற முறையில் அமைக்க வேண்டும். இவற்றை சிதைக்கும் வேறு பிறவற்றை சிறுகதைகளுக்குள் புகுத்தல் ஆகாது என்று சொல்லலாம். சிறுகதையினுடைய வடிவம் என்ன? சிறுகதை உருவத்தில் சிறியதாக இருக்கலாம். வாழ்க்கை நிகழ்ச்சி தொடரிலே இது தொட்டுக்காட்டும் எல்லையும் மிகச் சிறியதாக இருக்க வேண்டும். ஒரு கலை அல்லது ஒரு நிகழ்ச்சி அல்லது ஒரு உணர்ச்சி சிறுகதையின் ஆட்சி எல்லையாக இருக்க வேண்டும். இதன் பெயரும் சிறுகதை என்றாலும் கூட இன்றைய இலக்கிய உலகிலே சிறுகதைக்கு உள்ள பெரும் சிறப்பு வேறு இலக்கிய வகைகளுக்குள் இல்லை என்றுதான் சொல்லுவார்கள்.
அளவில் சிறியதாய் அமையும் காரணத்தினால் சிறுகதை என சில வரையறைகள் இயல்பாகவே அமைந்து விடுகின்றன. ஒரே ஒரு பயன் அல்லது விளைவினை கொண்டதாக அமைய வேண்டும் என்று சொல்வார்கள். தேவையற்ற வர்ணனைகளும் வேண்டாத நிகழ்ச்சிகளும் சிறுகதைகளில் அமைதல் கூடாது. அப்படி அமைந்தால் கதையின் கட்டுக்கோப்பும் செறிவும் குலைந்துவிடும். எனவே சிறுகதை படைப்பில் ஆழ்ந்த கவனமும் கலை நயமும் இன்றியமையாது தேவைப்படுகிறது. இது குறித்து அகிலன் தனி மனித வாழ்க்கை அல்லது சமுதாய வாழ்க்கையில் ஒரு குறிப்பிட்ட போக்கை அது சுவையோடு பிரதிபலிக்க வேண்டும். கதையின் கருப்பொருள் வாழ்க்கையோடு தொடர்பு கொண்ட எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம். ஒரு கதாபாத்திரத்தின் இயல்பை கூறுவதாகவோ, ஆழமான மனித உணர்வுகளின் ஒன்றை தெளிவுபடுத்துவதாகவோ, வாழ்க்கையில் ஒரு நிகழ்ச்சியை சுவைபட எடுத்து உரைப்பதாகவோ, வாழ்க்கையின் ஒரு சிக்கலை அல்லது அழகான அழுத்தமான எடுத்து காட்டுவதாகவோ இருக்கலாம். ஆனால் ஒரு மனிதர் அல்லது ஓர் உணர்வு அல்லது ஒரு நிகழ்ச்சி, ஒரு சிக்கல்தான் அதில் தலை தூக்கி நிற்க வேண்டும். மேலும் அவரே சொல்லுகின்றார், அளவுக்கு அதிகமான கதை மாந்தருக்கு சிறுகதையிலே இடமில்லை. பல நிகழ்ச்சிகளும் பல்வேறு நிலைக்களங்களும் சிறுகதைக்கு அவசியமற்றவை. விரிவான பாத்திரங்கள் தேவையற்றவை. சூழ்நிலை வர்ணனை இவற்றுக்கு நாவல் இடம் கொடுக்குமே தவிர சிறுகதை இடம் கொடுக்காது. குறைவான சொற்களால், ஏற்ற சொற்களால் ஆங்காங்கே ஒவ்வொன்றையும் சுட்டிக்காட்ட வேண்டுமே தவிர எல்லாவற்றையும் விளக்கிச் சொல்லக்கூடாது. பாத்திரங்களின் உரையாடல்களிலும் சொற்செட்டு மிக மிக அவசியமானது. அளவில் கதை சிறியதாக இருந்தாலும் கட்டுக்கோப்பு குலையாத ஒரு முழுமை அதற்கு வேண்டும். இறுக்கமான ஒன்றோடொன்று நெருங்கிய தொடர்புடைய செறிவு வேண்டும். சிறுகதைக்கு கதை நம்பக்கூடியதாக, உண்மையை போன்ற ஒரு தோற்றமுடையதாக அமைய வேண்டும் என்று அகிலன் கூறுகின்றார். சிறுகதையில் உணர்ச்சி. பலரும் சிறுகதைக்குரிய பல்வேறு பண்புகளை கூறியிருக்கின்றார்கள். ஆனால் சிறுகதைக்குரிய முழுமையான பண்பு எப்படி அமைய வேண்டும், அதனை வரையறுக்க முடியாது. எந்த உணர்ச்சியை அல்லது கருத்தை அது தன்னகத்தே கொண்டிருக்கிறதோ, அதிகம் படிப்பவரின் நெஞ்சில் மின்வெட்டை போல் பாய்ச்சல் ஆற்றக்கூடியதாக இருக்கின்றதோ அதுதான் சிறுகதை. படித்து முடித்தவுடன் படித்தவர் உள்ளத்தில் எது ஊற்று பெருக்கை போல உணர்ச்சியை பூத்து சொரிகிறதோ அதுவே சிறந்த கதை என்று சொல்லலாம்.
கதைக்கு பின்னே உள்ள கதாசிரியரின் கலை ஆற்றல், கற்பனை திறன், சொல்லாட்சி, அவர் மறைமுகமாக கூறும் செய்தி இவ்வளவும் இலக்கண வரம்புகளை விடவும் மிக மிக முக்கியமானவை என்று அகிலன் தன்னுடைய சிறுகதைக்கு இலக்கணத்தை விளக்கத்தை தருகின்றார். எட்கர் அலன் போ சிறுகதை என்பது அரை மணியிலிருந்து 1 அல்லது 1.5 மணி நேரத்திற்குள் படிக்கத்தக்கதாக இருக்க வேண்டும், அது உரைநடையில் அமைந்ததாக இருக்க வேண்டும் என்று கால வரையறையை நிர்ணயிக்கின்றார். ஒரே மூச்சில் படித்து முடிக்கக்கூடியதுதான் சிறுகதை என்பது ஹட்சனின் கருத்தாகும். இந்த கூற்றுகள் எல்லாம் சிறுகதையின் அளவை அடிப்படையாக கொண்டது என்று சொல்லலாம். காலந்தோறும் சிறுகதை பல்வேறு உத்திகளையும் வடிவ வகைகளையும் கருத்துகளையும் கொண்டு வளர்ந்து வருவதால் சிறுகதையின் முடிவான இலக்கணமாக எதனையும் நாம் வரையறுத்து சொல்ல இயலவில்லை, இயல முடியாது, இயலாது என்று சொல்லலாம். சிறுகதையினுடைய வளர்ச்சி. உருவத்தில் சிறியதானாலும் சிறுகதை பலருடைய நெஞ்சிலும் நீங்காத இடம் பெற்று திகழ்கிறது. நெஞ்சை அள்ளி குலுக்கும் உணர்வுகளின் கவிதை, நினைவை வளர்த்து பெருக்கும் காவியம், நெடுங்கதைகளும் ஏறாத கைகளிலும் இறங்காத நெஞ்சங்களிலும் சிறுகதை தவழ்ந்ததை பார்க்கின்றோம். காரணம், இன்றைய படித்தவர் வாழ்வோடு நீங்காத தொடர்புடைய பத்திரிகையில் அது தவழ்வது மாத்திரமல்ல, அநேகமாக வாழ்க்கையின் எந்த நிகழ்ச்சிக்கும் எந்த சுவைக்கும் அவற்றை எந்த கோணத்தில் இருந்து கணிப்பதற்கும் ஈடு கொடுத்து நிற்கும் ஆற்றல் பெற்றதினாலேயே சிறுகதை மிகுந்த புகழை விரைவாக ஈட்டிக் கொண்டது என்று சொல்லலாம். ஈட்டிய புகழை காத்து பெருக்கியும் வருகிறது என்று சொல்வார்கள். பழங்காலத்தில் தன்னுணர்ச்சி பாட்டுக்கள் பெற்றிருந்த இடத்தை இன்று சிறுகதை இலக்கிய வகைகள் பெற்றுள்ளது என்று சொல்லுகின்றார்கள். இக்காலத்து நாவலாசிரியர் சிலர் முற்காலத்தில் இருந்திருப்பின் காவிய புலவர்களாக இருந்திருப்பர். அதுபோலவே இக்காலத்தில் சிறுகதை ஆசிரியர்கள் பழங்காலத்தில் வாழ்ந்திருப்பின் தனிப்பாட்டுக்கள் பல பாடும் கவிஞர்களாக இருந்திருப்பர் என்றும் சொல்லலாம். எனவே காலத்திற்கு ஏற்ப இலக்கியங்களும் வடிவங்களும் மாறிவிடுகின்றன என்பது தெளிவாகும். நெருக்கடி நிறைந்த இன்றைய மனித வாழ்வில் பலரும் நெடிய கதைகளையும் நாவல்களையும் படிப்பதில் தயக்கம் காட்டுகின்றனர். விரைவில் படித்து மகிழுமாறு அமையும் சிறுகதை, துணுக்குகள் முதலாயினவற்றையே படித்து மகிழ்கின்றனர். எனவே இன்றைய ஊழியின் வடிவத்தில் சிறியதாகிய சிறுகதையே பலரும் விரும்பி படிக்குமாறு அமைந்துள்ளது என்று சொல்லலாம்.